நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போகிற Group 4 எக்ஸாமுக்காக நம்ம சேனலில் REVISION SERIES start பண்ணியிருக்கோம். மேக்ஸில் ஓகேங்களா, தினமும் 10 10 கணக்குகள் பார்த்துட்டு வரோம் ஓகேங்களா. டே 5 LCMக்கான 10 கேள்விகளுக்கான எக்ஸ்பிளனேஷனை இன்னைக்கு பார்க்கலாம் ஓகேங்களா. First question, find the LCM 2x² minus 3xy ஓகேங்களா. இது வரல ஒரு டேர்மு. அடுத்ததாக 4x minus 6y whole cube, இது வரல ஒரு டேர்மு. அடுத்ததாக 8x³ minus 27y³ ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் எடுப்போம். ஃபர்ஸ்ட்டு இருக்கிற டேர்ம் எடுப்போம். என்ன இருக்குன்னா 2x² minus 3xy the whole square. நல்லா புரிஞ்சுக்கணும், இங்கே 2xக்கு மட்டும் ஸ்கொயர் இருக்கு மேலே ஓகேங்களா. அதுக்கு அடுத்ததான் மேலே ஒரு ஹோல் ஸ்கொயரும் இருக்கு ஓகேங்களா. இது ரெண்டுத்தையும் கவனத்தில் வச்சுக்கணும் ஓகேங்களா. இங்கேயும் 2x எக்ஸுக்கு மட்டும் ஸ்கொயர் ஓகேங்களா. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், ஃபர்ஸ்ட் டேர்ம்லேருந்து இங்கேயும் எக்ஸ் இருக்கு, இங்கேயும் எக்ஸ் இருக்கு. அதனால காமனாக இருக்கிற எக்ஸை வெளியில எடுக்க போறோம். காமனாக இருக்கிற எக்ஸை வெளியில எடுத்துட்டேன். வெறும் எக்ஸ் மட்டும் போடலாமான்னா போடக்கூடாது. வெளியில ஹோல் ஸ்கொயர்னு ஒன்று இருக்குங்களா, அதனால உள்ள இருக்கிற எல்லா டேர்முக்கும் அந்த ஸ்கொயர் இருக்கு. அதனால இதுல இருந்து நம்ம வெளியில எக்ஸ் எடுத்தாலும் ஹோல் ஸ்கொயர் இருக்கிறதால வெளியில எடுத்த எக்ஸுக்கு ஸ்கொயர் போடணும் ஓகேங்களா. இந்த ட்ரிக்ஸை தெரிஞ்சா இந்த கேள்வியை நம்மளால ஈஸியா ஆன்சர் பண்ண முடியும் இந்த கேள்விக்கு ஓகேங்களா. இது தெரியலன்னா போட்டு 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 அந்த கொஸ்டின் கூட சண்டை போட்டுட்டு இருக்க வேண்டியதான் ஓகேங்களா. வெளியில எடுத்துட்டோம். வெளியில எடுத்த எக்ஸுக்கும் என்ன வரணும், ஸ்கொயர் வரணும். ஏன் ஸ்கொயர் வரணும்னா வெளியில ஹோல் ஸ்கொயர் இருக்கிறதால ஓகேங்களா. இப்போ பேலன்ஸ் எழுதிக்கோங்க. 2 எக்ஸ் ஸ்கொயர்ல எக்ஸை வெளியே எடுத்துட்டோம். பேலன்ஸ் என்ன இருக்கும், ஒரே எக்ஸ் இருக்கும். மைனஸ் ஓகேங்களா, மைனஸ் 3 இதுல இருந்து எக்ஸை வெளியே எடுத்துட்டோம் ஓகேங்களா. அப்போ வெறும் ஒய் தான் இருக்கும், ஹோல் ஸ்கொயர் ஓகேங்களா. நம்ம வெளியில எக்ஸ் ஸ்கொயர் எடுத்துட்டோமே, இங்கே ஏன் எக்ஸ் வருதுன்னு கேட்கக்கூடாது ஓகேங்களா. வெளியில எக்ஸ் ஸ்கொயர் இதுல இருந்து எடுத்துட்டோமேன்னு கேட்கக்கூடாது. ஏன்னா நம்ம இந்த எக்ஸுக்கு போட்டு இருக்கிற ஸ்கொயர் ஹோல் ஸ்கொயர் ஓகேங்களா. ஹோல் ஸ்கொயர்ல இருக்கிற இந்த ஸ்கொயரை தான் நம்ம போட்டிருக்கிறோம். இது ஃபர்ஸ்ட் டேர்முக்கான நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி எழுதியிருக்கோம் ஓகேங்களா. இப்போ அடுத்ததாக செகண்ட் டேர்முக்கு வரும். 4x minus 6y the whole cube ஓகேங்களா. ரெண்டுத்துல இருந்தும் நம்ம 2 காமனாக வெளியே எடுக்கலாங்களா. இதுவும் ரெண்டால் வகுப்படும், இது ரெண்டால் வகுப்படும் ஓகேங்களா. அதனால என்ன பண்ண போகிறோம், இதுல இருந்து 2வை மட்டும் வெளியே எடுக்க போகிறோம். 2 வெளியே எடுத்துட்டோம் பாருங்க. பேலன்ஸ் என்ன இருக்கும், 2x இருக்குங்களா ஓகேங்களா. 4 ரெண்டால் வகுத்தா 2x minus 6y cube ஓகேங்களா. 6ல இருந்து 2 வெளியே எடுத்துட்டோம் ஓகேங்களா. அதுல இருந்து 2 எடுத்துட்டோம். அப்போ பேலன்ஸ் என்ன இருக்கும், 6 ரெண்டால் வகுத்துனா 3y இருக்கும், ஹோல் கியூப். இங்கே நீங்கள் கியூப் போடும்போது இந்த ரெண்டுக்கும் நீங்கள் கியூப் போடணும். அதில் எப்படி நம்ம எக்ஸை வெளியே எடுத்தோம், ஒரே எக்ஸை தான் வெளியே எடுத்தோம். ஆனால் வெளியில ஹோல் ஸ்கொயர் இருக்கிறதால இந்த எக்ஸுக்கு ஸ்கொயர் போட்டோம் ஓகேங்களா. அதே மாதிரி இதுல இருந்து நம்ம 2 எடுத்தோம், அதுக்கும் நம்ம ஹோல் கியூப் இருக்கிறதால வெளியில இருக்கிற 2க்கும் கியூப் போடணும் ஓகேங்களா. ரெண்டு டேர்ம் முடிஞ்சிச்சு. இப்போ மூணாவது term 8x³ பாருங்க, 8x cube minus 27y cube. இதை பார்க்கும்போதே நமக்கு தெரியுது 2 கியூப் 8 எப்படி எழுதலாம்? 2 கியூப்னு எழுதலாம். எக்ஸ் கியூப் மைனஸ் 27 எப்படி எழுதலாம்? 3 cube Y cube. இது ரெண்டுத்தையும் சேர்த்து நான் 2x the whole cube minus 3y the whole cube அப்படின்னு எழுதிக்கிறேன். இதை பார்க்கும்போது எப்படி இருக்கு? A cube minus b cube இந்த ஃபார்முலாவில் வருதுங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோம்? A cube minus b cube ஃபார்முலாவில் இதை எக்ஸ்பெண்ட் பண்ணி எழுத போகிறோம். என்ன வரும்? A minus b a square plus ab plus b square. ஓகேங்களா? இங்கே ஏனா என்ன? 2x, பினா என்ன? 3y. Expand பண்ணி எழுதலாங்களா? A minus b 2x minus 3y. அடுத்ததா ஏ ஸ்கொயர், ஓகேங்களா? 2x square, ஓகேங்களா? 2 நம்ம அப்படியே ஸ்கொயர் பண்ணிடலாம். 2 ஸ்கொயர் பண்ணால் 4x square. AB, ஓகேங்களா? ஏவோட வேல்யூ 2x, பியோட வேல்யூ 3y. ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணனா 2 3 are 6, 6xy plus b square, ஓகேங்களா? 9y square. இது தேர்டு டேர்முக்கு நமக்கு கிடைச்சிருக்கிற வேல்யூ. இப்போ ஃபர்ஸ்ட் டேர்ம், இது ஃபர்ஸ்ட் டேர்ம், இது செகண்ட் டேர்ம், இது தேர்டு டேர்ம், மூணுத்தையும் கம்பேர் பண்ணி இப்போ நம்ம L.C.M வேல்யூ எடுக்க போகிறோம். பாருங்க, காமனாக எது இருக்குன்னு பாருங்க. இந்த 2x square minus 3y இதில் ஹோல் ஸ்கொயர் இருக்கு, இதில் 2x minus 3y தான் ஹோல் கியூப் இருக்கு, இதில் வெறும் 2x minus 3y இருக்கு. L.C.M பொறுத்த வரைக்கும் பவரில் எது அதிகமோ அதை தான் எடுக்கணும். இங்கே 3 இருக்கிறதால பவரில் நம்ம அதை எடுத்துக்க போகிறோம். 2x minus 3y the whole cube. இப்போ பேலன்ஸ் என்னென்ன இருக்குன்னு பாருங்க. இங்கே ஒரு எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, எல்லாம் வெளியே எடுத்த எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஒரு 2 கியூப் இருக்குது. அப்போது அந்த எக்ஸ் ஸ்கொயரும் 2 கியூபையும் எழுதிக்கிறேன். பேலன்ஸ் என்ன இருக்குது பாருங்க. இதில் இந்த ரெண்டு டேர்மும் வந்துடுச்சு, ஓகேங்களா? இதுலேயும் இது ரெண்டும் வந்துடுச்சு. இப்போ பேலன்ஸ் என்ன இருக்குது? இதுலேயும் 2x minus 3y எழுதிட்டோம். பேலன்ஸ் என்ன இருக்குது? இந்த 4x square plus 6xy plus 9y square, இதுதான் பேலன்ஸ் இருக்குது. அப்போ இதுதான் L.C.M. ஆப்ஷனில் இருக்கா பாருங்க. X square 2 cube x square, ஓகேங்களா? 2 cube x square 2x minus 3y the whole cube. அடுத்ததா 4x square plus 6y, 4x square plus 6y plus 9y square. கரெக்டாக இருக்குங்களா? அப்போ ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி. இல்லை, நீங்கள் இத்தனை ஸ்டெப்பு போட்டு மூணுத்தையும் கம்பேர் பண்ணாதான் உங்களுக்கு இந்த ஆன்சர் வரும். அப்போ ஆன்சர் என்னன்னா option C, 2 cube x square 2x minus 3y the whole cube 4x square plus 6y 6xy plus 9y square. உங்களுக்கு தெரிய வேண்டியது என்னன்னா, இங்கிருந்து நம்ம எக்ஸை வெளியே எடுக்கும்போது அந்த எக்ஸுக்கும் ஹோல் ஸ்கொயர் இருக்கிறதால ஸ்கொயர் வரணும். அதே மாதிரி இங்கேயும் 2 நம்ம வெளியே எடுக்கும்போது வெளியில் இருக்கிற 2க்கும் கியூப் வரணும். இது ரெண்டு தெரிஞ்சால் போதும், இந்த சம்ம உங்களால் ஈஸியாக சால்வ் பண்ண முடியும். அடுத்த கொஷின், இது ரொம்ப எளிமையான கொஷின், ஓகேங்களா? இந்த சம்மை நீங்கள் போட்டு ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? ரொம்ப எளிமையான ஒரு கணக்கு.
அடுத்த கொஸ்டின் பாருங்க. 35 a square c cube b, 42 a cube cb square and 30 a c square b cube is. எல்லாம் 35 a square c cube b, 42 a cube b cb square மற்றும் 30 a c square b cube இவற்றின் மீச்சிறு பொது மடங்கு மீசிமா. ஓகேங்களா? மீச்சிறு பொது மடங்கு ஓகேங்களா? மீப்போமா காண்க. 210 7 216 41. நீங்கள் இந்த நம்பருக்கு மட்டும் L.C.M கண்டுபிடிச்சாலே இதுக்கு நீங்கள் ஈஸியாக ஆன்சர் ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், மலர்விழி, கார்த்திகா மற்றும் அஞ்சலி ஆகிய மூவரும் ஒரே கிராமத்தை சேர்ந்த தோழிகள். அவர்கள் வெவ்வேறு இடங்களில் வேலை செய்கின்றனர். மலர்விழி 5 நாட்களுக்கு ஒரு முறையும், மலர்விழின்றவங்க என்ன பண்றாங்கன்னா 5 நாட்களுக்கு ஒரு முறையும், கார்த்திகா மற்றும் அஞ்சலி முறையே 6 நாட்களுக்கு ஒரு முறையும், கார்த்திகா 5 நாட்களுக்கு ஒரு முறையும், ஓகேங்களா, 6 நாட்களுக்கு ஒரு முறையும் மற்றும் 10 நாட்களுக்கு ஒரு முறையும். அப்போ கார்த்திகா 6 நாட்களுக்கு ஒரு முறையும் அஞ்சலி 10 நாட்களுக்கு ஒரு முறையும் என்ன பண்றாங்க, வீட்டுக்கு வந்து போறாங்க. அவர்கள் மூவரும் அக்டோபர் மாதம் முதல் நாள் ஒன்றாக சந்தித்தார்கள் எனில் மீண்டும் அவர்கள் எப்பொழுது ஒன்றாக சந்திப்பார்கள்? Malarvizhi, Karthika and Anjali are friends and native of the same village. They work at different places. Malarvizhi comes to her home once in 5 days. Similarly, Karthika and Anjali come to their homes once in 6 days, 10 days respectively. Assuming that they met each other on 1st October, when will all three meet again? 3 பேரும் 5 நாளைக்கு ஒரு டைம், 10 6 நாளைக்கு ஒரு டைம், 10 நாளைக்கு ஒரு டைம் வந்து ஊருக்கு வந்து போறாங்க. லாஸ்டா அவங்க அக்டோபர் 1ஆம் தேதி ஓகேங்களா மீட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததா எப்போ அவங்க 3 பேரும் ஒன்னா மீட் பண்ணுவாங்க? எப்பவும் போல L.C.M அஞ்சாவது வாய்ப்பாடுல போடலாங்களா? 1 6 2. ரெண்டாவது வாய்ப்பாடுல போட்டோம்னா 1 3 1. திரும்ப மூணாவது டேபிளில் போட்டோம்னா 1 1 1. 5 2 10, 10 3 30. L.C.M என்ன வருது? 30. ஓகேங்களா? அப்போது லாஸ்ட்டாக அவங்க எப்போ மீட் பண்ணாங்கன்னா அக்டோபர் 1ஆம் தேதி மீட் பண்ணாங்க. அடுத்ததாக 30 நாள் கழித்து எப்போ மீட் பண்ணியிருப்பாங்கன்னா அக்டோபர் 31. இல்லை நமக்கு அக்டோபர் மாதம் 30ஆ 31ஆன்னு தெரியணும். அது தெரிஞ்சால் இந்த கேள்விக்கு நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். என்ன பாருங்க, நவம்பர் 1 ஆப்ஷனில் இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு அக்டோபர் மாதம் 31 நம்ம விரல்ல கையில் வச்சு என்ன இல்லைங்களா, அந்த 1 2 மேடு பள்ளத்தை வச்சு அப்படி நீங்கள் கால்குலேட் பண்ணால் கூட ஈஸியாக போட்டுக்கலாம். அக்டோபர் 31ஆம் தேதி தான் அவங்க அடுத்ததாக மீட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்த question, find the LCM of x cube minus 27, comma ரெண்டாவது term x minus 3 the whole square, third term x square minus 9. இதில் போட்டுடலாங்களா? ஃபர்ஸ்ட் டேர்ம் எக்ஸ் கியூப் நம்ம பார்க்கும்போதே தெரியுது, எக்ஸ் கியூப் மைனஸ் 27 3 கியூப்னு எழுத போகிறோம். ஓகேங்களா? இந்த ஏ மைனஸ் பி ஃபார்முலா தான் நிறைய சம்மில் வந்திருக்கு. அதனால a cube minus b cube formula, a minus b A square plus AB plus B square. ஓகேங்களா? பாருங்க, இங்கே ஏவோட வேல்யூ என்ன? எக்ஸ், பியோட வேல்யூ 3. ஓகேங்களா? அப்போது எக்ஸ் மைனஸ் 3, ஏ ஸ்கொயர்னா x square plus 3x plus 9. ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் டேர்முக்கானது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் டேர்முக்கானது. செகண்ட் டேர்ம் அப்படியே நீங்கள் x minus 3 the whole square அப்படியே வச்சுக்கோங்க, எக்ஸ்பெண்ட் பண்ணிலாம் எழுத தேவையில்ல. மூணாவது டேர்ம் பாருங்க, எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 9. ஓகேங்களா? மூணாவது டேர்ம் என்ன? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 9. இதை நம்ம எப்படி எழுதலாம்? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 9 3 ஸ்கொயர்னு எழுதலாம். இது a square minus b square ஃபார்மேட்டில் இருக்குங்களா? அப்போது இதை நம்ம எப்படி எக்ஸ்பெண்ட் பண்ணி எழுதலாம்? A plus b into a minus b அப்படி எழுதலாம். ஓகேங்களா? அப்போது x plus 3 x minus 3. இப்போ பாருங்க, இது ஃபர்ஸ்ட் டேர்முக்கு நமக்கு கிடைச்சது, இது செகண்ட் டேர்முக்கு, இது தேர்டு டேர்முக்கு. இப்போ மூணுத்தையும் கம்பேர் பண்ணுங்க. இங்கே எக்ஸ் மைனஸ் 3, இங்கே x minus 3 தான் ஹோல் ஸ்கொயர், இங்கே ஒரு எக்ஸ் மைனஸ் 3. ஓகேங்களா? அப்போ மூணுத்தையும் கம்பேர் பண்ணால் பவரில் எது அதிகமாக இருக்குது? X minus 3 தான் ஹோல் ஸ்கொயர். அடுத்ததாக வேற என்ன இருக்குது? ஒரு எக்ஸ் ப்ளஸ் 3 இருக்குது பேலன்ஸ். ஓகேங்களா? அது இல்லாமல் வேற என்ன இருக்குது? இந்த ஒரு டேர்ம் இருக்குது, x square plus 3x plus 9. அவ்வளோதான். ஓகேங்களா? இதுதான் ஆன்சர். ஆப்ஷனில் இருக்கா பாருங்க. Option A, x minus 3 the whole square, x plus 3 x square plus 3x plus 9. அடுத்த question, the LCM of two co prime number is 6006, one of them is 66, then find the other number. இரு சார்பாக எண்களின் மீசிமா 6006, ஓர் எண் 66 எனில் மற்றொரு எண் என்ன? ஓகேங்களா? ரெண்டு சார்பாக எண். ஓகேங்களா? அது என்ன எண்ணுன்னு கொடுக்கல. ஓகேங்களா? ரெண்டு சார்பாக எண், அதோட L.C.M எவ்வளோன்னு பார்த்தோன்னா 6006. L.C.M என்ன வந்துச்சு? 6006. அதில் ஒரு எண், ஓகேங்களா, ஒரு எண் என்ன சொல்லிட்டாங்கன்னா 66. இன்னொரு எண் என்ன? அதுதான் கேள்வி. ஒன்றுமே இல்லை, கொடுத்துருக்கிற வேல்யூவை நீங்கள் அப்படியே டிவைட் பண்ணீங்கன்னா ஆன்சர் வந்துடும். நீங்கள் பார்த்தோன்னே இது 6006 66, அப்போ 101 ஆன்சர் வரும்னு போட்டுக்கூடாது. ஓகேங்களா? நீங்கள் டிவைட் பண்ணீங்கன்னா ஆன்சர் வேறு வரும். 6006 டிவைடட் பை 66 போட்டிங்களா? இப்போ பாருங்கள், 66 இன்ட்டு 9 போடலாங்களா? போடலாம். 9 4 9 6 54 5, அதே 9 6 54 59, 594 வரும். ஓகேங்களா? 9ஆல் போட்டோன்னா 66 இன்ட்டு 9 594, பேலன்ஸ் 6, திரும்ப என்ன வரும்? இங்கே ஒரு 6, திரும்ப ஓர் 66 66 0. அப்போது ஆன்சர் என்னன்னா 91 தான் ஆன்சர். பார்த்தோன்னா 6006 இருக்குது 66 இருக்குன்னு சொல்லிட்டு 101 டிக் பண்ணிடக்கூடாது. ஆன்சர் என்னன்னா 91. ஒன்றும் இல்லை, ரெண்டு எண்கள், ரெண்டு சார்பாக எண்கள் கொடுத்துருக்காங்க, கொடுக்கல. ஓகேங்களா? அதோட L.C.M மட்டும் கொடுத்துருக்காங்க. அதோட L.C.M நம்ம எடுத்தோம்னா அதுக்கு 6006 வரும். ஒரு நம்பர் 66னா இன்னொரு எண் என்ன? ஒன்றுமே இல்லை, நீங்கள் டிவைட் பண்ணி போட்டீங்கனாலே ஆன்சர் வந்துடும். அடுத்த கொஸ்டின் when, ஓகேங்களா, இது LCM of a power k, a power k plus 3, a power k plus 5. ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி. A power k, a power k plus 3, a power k plus 5 இவற்றின் மீசிமா என்ன? நமக்கு தெரியும், பவரில் எது பெரிய நம்பரோ அதுதான் L.C.M. அதே தான் இங்கேயும். இப்போ L.C.M என்ன வரும்? A power k plus 5.
ஓகேங்களா? இதுதான் ஆன்சர். அடுத்த கொஸ்டின், ஒரு விளையாட்டு மைதானத்தை சுற்றி ஒரு வட்டப்பாதை உள்ளது. அவ்வட்டப்பாதையை சுற்றி சோனியாவிற்கு 18 நிமிடங்களும் ரவிக்கு 12 நிமிடங்களும் ஆகும். அவர்கள் இருவரும் அவ்வட்டப்பாதையில் ஒரே இடத்திலிருந்து ஒரே நேரத்தில் ஒரே திசையில் பயணிப்பார்கள் எனில் அவர்கள் மீண்டும் தொடங்கிய இடத்தில் சந்தித்துக் கொள்ள எவ்வளவு நேரம் பயணிக்க வேண்டும்? There is a circular path around a sports field. Sonia takes 18 minutes to drive on round of the field, while Ravi takes 12 minutes for the same. Suppose the both start at the same point at the same time and go in the same direction. After how many minutes will they meet again at the starting point? ஒன்றுமே இல்லை, இந்த 12 18க்கு மட்டும் L.C.M எடுங்க, நல்லா ஆன்சர் ஈஸியாக வந்துடும். ஓகேங்களா? ஆறாவது வாய்ப்பாடில் போடலாங்களா? 2 3, திரும்ப ரெண்டாவது வாய்ப்பாடு மூணாவது வாய்ப்பாடு பாருங்க. 6 2 12, 12 3 36. நம்ம போட்டிருக்கிறது எல்லாம் நிமிடங்கள். அப்போ 36 மினிட்ஸ். அப்போ ஆன்சர் என்ன? 36 நிமிடம். பார்க்குறதுக்கு கொஷின் பெருசாக இருக்கும், ஜஸ்ட் ஒரே ஒரு சிம்பிள் L.C.M, பெருசாக காம்ப்ளிகேட்டடான L.C.M கூட இல்லை, ரொம்ப சிம்பிளான L.C.M. இதை போட்டிங்கனாலே உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். அடுத்த question, find the LCM of 2/3, 3/5, 4/7 and 9/13. ஓகேங்களா? இந்த மாடல் செம்ம பார்த்துக்கோங்க. என்னன்னா இந்த மாதிரி ஓகேங்களா, ஃப்ராக்ஷனில் இந்த மாதிரி கொடுத்துட்டு கேட்டாங்கன்னா மேலே கொடுத்துருக்கிறது L.C.M கேட்டிருந்தாங்கன்னா ஓகேங்களா, ஞாபகம் வச்சுக்கோங்க, கொஷினில் L.C.M கேட்டிருக்காங்கன்னா மேலே இருக்கிற நம்பருக்கு L.C.M கண்டுபிடிக்கணும், கீழே இருக்கிற நம்பருக்கு HCF கண்டுபிடிக்கணும். மேலே இருக்கிற நம்பருக்கு L.C.M, கீழே இருக்கிற நம்பருக்கு HCF. Suppose கொஷினில் இங்கே HCF கேட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, மேலே இருக்கிற நம்பருக்கு HCF கண்டுபிடிக்கணும், கீழே இருக்கிற நம்பருக்கு L.C.M கண்டுபிடிக்கணும். ஒன்றுமே இல்லை, மேலே இருக்கிற நம்பர் என்ன கொஷின் கேட்குறாங்களோ அது மேலே ஓகேங்களா, அது அல்லாதது கீழே ஓகேங்களா. எல்சிஎம்னா மேலே L.C.M, கீழே HCF. Suppose கொஷினில் HCF கேட்டிருந்தா மேலே HCF கீழே L.C.M. நமக்கு கொஷினில் L.C.M கேட்டிருக்காங்க, அதனால மேலே இருக்கிற நம்பருக்கு L.C.M கண்டுபிடிக்க போகிறோம். 2 3 4 9 கண்டுபிடிக்கிறாங்களா? ரெண்டாவது வாய்ப்பாடில் போடுறேன், 3 2 9. திரும்ப ரெண்டாவது வாய்ப்பாடில் 1 3 1 9. திரும்ப மூணாவது வாய்ப்பாடில் போட்டோன்னா 1 1 1 3. திரும்ப மூணாவது வாய்ப்பாடு 1 1 1 1, 2 2 4, 4 3 12, 12 3 36. மேலே இருக்கிறதுக்கு 36. கீழே பாருங்க 3 5 7 13. பாருங்க இது மூணுமே ஓகேங்களா, இந்த 4 நம்பருமே என்னன்னா பிரைம் நம்பர் ஓகேங்களா, பகா எண். அதனால இதுக்கு L.C.M என்னதான் வரும், HCF என்னதான் வரும், 1 தான் வரும். ஒன்றாவது வாய்ப்பாடு தவிர வேற எந்த வாய்ப்பாடுலையும் இது எல்லா நம்பரும் ஒன்றா வராது. அப்போ HCF என்ன? 1, 36/1. அப்போ ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி 36. ஓகேங்களா? எளிமையான ஒரு கணக்கு. சப்போஸ் HCF கேட்டிருந்தா மேலே இருக்கிற நம்பருக்குலாம் HCF கண்டுபிடிக்கணும், கீழே இருக்கிற இந்த 4 நம்பருக்கு L.C.M கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா?
அடுத்த question, what is the smallest 5 digit number that is exactly divisible by 96 and 120? 96 மற்றும் 120 ஆகிய எண்களால் சரியாக வகுப்படக்கூடிய மிகச்சிறிய ஐந்து இலக்க எண் காண்க. முதல்ல மிகச்சிறிய ஐந்து இலக்க எண் எது? 10,000. அல்ல மிகப்பெரிய, எப்பவுமே மிகப்பெரியன்னு கேட்டாங்கன்னா அது 9,000த்திலேயோ அல்லது 99,000த்திலேயோ போகும். ஓகேங்களா? இது மிகப்பெரிய ஐந்து இலக்க எண், இது மிகச்சிறிய ஐந்து இலக்க எண். கொஸ்டின்ல மிகச்சிறிய ஐந்து இலக்க எண் தான் கேட்டிருக்காங்க. அப்போ 10,000த்திலிருந்து ஏதோ ஒரு ஆன்சர் தான் இருக்க போகுது. ஓகேங்களா? அப்போ கொடுத்துருக்கிற ரெண்டு நம்பர் 96, 120. பார்க்கும்போதே எனக்கு இது ஆறாவது வாய்ப்பாடில் வரும்னு தோணுது. நான் ஆறாவது வாய்ப்பாடுலேயே போடுறேன். ஒரு 6 6 பேலன்ஸ் 3, 6 6 16, 20 6 120. திரும்ப நாலாவது வாய்ப்பாடில் போடுறேன், 4 5. திரும்ப நாலாவது வாய்ப்பாடு ஓகேங்களா 1 5. திரும்ப அஞ்சாவது வாய்ப்பாடு 1 1. இப்போ L.C.M பாருங்க, 6 4 24. ஓகேங்களா? 24 இன்ட்டு 5 120, 120 இன்ட்டு ஒரு 4 இவ்வளோ வரும்? 240, 480. அப்போ L.C.M எவ்வளோ வருது? 480. இப்போது நமக்கு தெரிஞ்ச மிகச்சிறிய ஐந்து இலக்க எண் எது? 10,000. இந்த 10,000த்தில் 480ஆல் வகுக்க போகிறேன். ஓகேங்களா? 2 480 எவ்வளோ வரும்? 960 வருங்களா? பேலன்ஸ் 40. ஓகேங்களா? அதோட சிம்பிளாக நம்ம போடலாம். 10 480 எவ்வளோ வரும்? 4800. 20 480 9600. பேலன்ஸ் எவ்வளோ வரும்? 400. என்ன பண்ணோம்? இந்த மாதிரி பண்ணாலே நம்ம என்ன பண்ணோம்னா இந்த 400லேருந்து 480 கழிக்கணும். 400ல 480 கழிக்கணும். கழிச்சா எவ்வளோ வரும்? 80ன்னு வரும். ஓகேங்களா? கிடைச்சிருக்கிற வேல்யூவை இந்த 480ல கழிக்கணும். ஓகேங்களா? 80ன்னு வருதுங்களா? இந்த 80 எடுத்துட்டு போய் நம்ம தெரிஞ்ச ஐந்து இலக்க மிகப்பெரிய மிகச்சிறிய ஐந்து இலக்க என்னது? 10,000. அந்த 10,000 கூட இந்த 80 கூட்டணும். கூட்டினா அதுதான் ஆன்சர், 10,080. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் சி 10,080. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. 4, 7 மற்றும் 13 ஆகிய ஒவ்வொரு எண்ணாலும் வகுப்படும் போது மீதி 3 தரக்கூடிய மிகப்பெரிய நான்கு இலக்க எண். ஓகேங்களா? The largest 4 digit number when divided by 4, 7 and 13 leaves a remainder 3 in each case. ஓகேங்களா? ஏதோ ஒரு நம்பர். ஓகேங்களா? என்னன்னு பார்த்தோம்னா மிகப்பெரிய நான்கு இலக்க எண். மிகப்பெரிய நான்கு இலக்க எண் எது? 9999. ஓகேங்களா? இந்த நம்பர் இல்லை, அது ஒரு மிகப்பெரிய நான்கு இலக்க எண். ஓகேங்களா? அந்த நான்கு இலக்க எண்ணில் 4ஆல 7ஆல 13ஆல வகுத்தா ஓகேங்களா மீதியா ரிமைண்டரா 3 தர எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஒவ்வொரு நம்பரா சால்வ் பண்ணி ஓகேங்களா ஒவ்வொரு நம்பரா இது 4ஆல வகுப்படுதா 7ஆல வகுப்படுதான்னு பார்த்தும் கண்டுபிடிக்கலாம். அல்லது நமக்கு தெரிஞ்ச L.C.M method போட்டும் கண்டுபிடிக்கலாம். L.C.M மெத்தடே ஈஸி தான். பாருங்க, 4 7 13. ஓகேங்களா? இது மூணுமே எது ஒரே வாய்ப்பாடில் வராது. அதனால் என்ன பண்ண போகிறோம், மூணுத்தையும் அப்படியே பெருக்க வேண்டியதான். 4 7 28. அப்போ 28 இன்ட்டு 13, 8 3 24, 2 3 6 8, 4 8 8 2. ஓகேங்களா? 4 6 364. அப்போ L.C.M என்ன வந்திருக்கு? 364. இப்போ 9999ல் 364 வகுக்கணும். ஓகேங்களா? நம்ம 2 முறை போட்டாலே எவ்வளோ வரும்? 364, ஒரு 364. ஓகேங்களா? 3 முறை போட்டால் 999 விட அதிகமாக போயிடும். ஓகேங்களா? அதனால் என்ன பண்ண போகிறோம், 2 முறை போட போகிறோம். 8 2 1 728. 2 முறை போட்டாலே 728. பேலன்ஸ் என்ன வருது? 1 2 2. ஓகேங்களா? 221 வருது பேலன்ஸ். ஓகேங்களா? சாரி, 271. இப்போ பக்கத்தில் இருக்கிற 9ஐ இறக்கிறோம். ஓகேங்களா? இப்போ பாருங்க, 2719. ஓகேங்களா? 364ல் ஒரு 8 முறை போடலாங்களா, 7 முறை போட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? 364 இன்ட்டு 7, 7 4 28, பேலன்ஸ் 2 6 42 44, பேலன்ஸ் 4 7 3 21 25. ஓகே தான், இதுவே கரெக்டாக தான் வருது. அப்போ 7 முறை போட்டால் எவ்வளோ வருது? 2548. ஓகேங்களா? இதை கழிச்சோன்னா 9ல் 8 போனால் 1, 11ல் 4 போனால் 7, 6ல் 5 போனால் 1, 171. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணணும்னா இந்த 171 ஓகேங்களா, இந்த 9999ல் அப்படியே கழிக்கக்கூடாது. கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்க? மீதி 3 தரக்கூடிய எண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த 171ல் 3 கழிச்சிடணும். எவ்வளோ வரும்? 168. அப்போ இந்த 168 தான் 9999ல் கழிக்கணும். கழிச்சா என்ன வரும் பாருங்க, 9ல் 8 போனால் 1, 9ல் 6 போனால் 3. ஓகேங்களா? 9 1 போனால் 8 9. அப்போ ஆன்சர் 9831. என்னடா இது இவ்வளோ காம்ப்ளிகேட்டடாக இருக்குது, இது எடுத்து போய் அதில் கழிக்கணும், மீதி இது இருக்குது, இதை பண்ணணும் அதை பண்ணணும்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் இந்த சம்மை குழப்பம் இல்லாமல் போட முடியும். ஓகேங்களா? வித்தின் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துல உங்களால் இதுக்கான ஆன்சரை ஃபைண்ட் பண்ண முடியும். அதுவே நீங்கள் ஒவ்வொரு நம்பராக போட்டு டிவைட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் நம்ம எடுத்து போடுற ஃபர்ஸ்ட் நம்பரே வந்துடும். ஓகேங்களா? ஒரு சில டைம் 4வது நம்பர்ல கூட ஆன்சர் இருக்கலாம். ஸோ நீங்கள் நாலுத்தையும் போட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மெத்தடை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு ப்ரொசீஜர் படி போடுங்க. நீங்கள் போட்டு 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 ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துலேயே இந்த சமுக்கு உங்களால் ஆன்சர் ஃபைண்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? ப்ராக்டிஸ் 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 பண்ணால் மட்டும்தான் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? இந்த ரெண்டாவது சமுக்கு மட்டும் ஆன்சர் என்னன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஓகேங்களா? இன்னைக்கு உங்களை இன்னைக்கு நைட்டு டே 6க்கான 10 சம் கொஸ்டினை நான் PDF டெலகிராமில் கொடுக்குறேன். இதுக்கான ஆன்சர் கீ நாளைக்கு வரும். ஓகேங்களா? இன்னைக்கு நைட்டு நாளைக்கு மதியத்துக்குள்ளே நீங்கள் போட்டுருங்க. நாளைக்கு மதியம் நம்ம இதுக்கான வீடியோ போட்டுடலாம். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்ல மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.